துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். 17/6/2024 திங்கட்கிழமை முதல் 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வாரம் சூரியன் உங்கள் ராசியில் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, நெஞ்சில் பட்டதடா என்ற தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் மனம் வெதும்புவீர்கள். ஆனால் நெருக்கமான நண்பர்களின் உதவியால் அதை தாண்டி வருவீர்கள். சந்திரனும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறார். பண வரவு சிறப்பாக இருக்கும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் திருமண பேச்சுவார்த்தைகளில் சிக்கல் உண்டாகும். ஐடி வேலையில் பார்க்கும் இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் விவாகரத்து பெறுவார்கள். புதன் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் நிலம் வாங்கலாம். புதிய வீடு கட்டுவதற்காக திட்டமிடுவீர்கள். கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். குரு 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தொழில் வளர்ச்சி மேம்பாடு அடையும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்க பெறுவீர்கள். சுக்கிரன் 8 மற்றும் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பிரிந்து போன உறவுகளை ஒட்ட வைப்பீர்கள். சனி 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் விவசாய வேலையில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். தோப்பு குத்தகை மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்க பெறுவீர்கள். 6 ராகு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். கேது 12ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் வரவுக்கு மேல் செலவு வந்து உங்களை திணறடிக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.